சரி வாங்க எல்லாம் போகலாம்.
கீதாக்கா எங்க? ஐ, இங்கே தான் இருக்காங்க. கீதாக்கா, என் ட்ரெஸ் எப்படி நல்லா இருக்கா?
பூஜா, உன்னோட ட்ரெஸ் சூப்பராக இருக்குப்பா.
அக்கா, உங்களோட ட்ரெஸ்ஸும் சூப்பராக இருக்கு. ஆனால் இந்த ட்ரெஸ் யார் எடுத்து தந்தா? நீங்களா எடுத்தீங்க ஃபங்க்ஷனுக்காக, இல்லைன்னா பழசாக்கா?
அடி பூஜா, இது வந்து தேஜு அக்கா தெரியும்ல, மகேஷ் அண்ணாவோட ஃப்ரெண்ட், அவ எடுத்து தந்தா.
நல்லா இருக்குக்கா. அக்கா, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? நாளைக்கு நம்ம கோல்டு ஷாப்பிங் பண்ண போக போகிறோம்.
ஆனால் நான் மட்டும் வீட்டில் தானேப்பா இருக்கணும்.
ஓ, எனக்கு புரியுதுக்கா. இல்லைக்கா, நாங்கள் எல்லாரும் போகிறோம்ல, அதான் சொன்னேன் உங்ககிட்ட.
அப்படியாடி, சரி சரி. அப்புறம் வந்து மண்டபம் பார்க்குறதுக்கு வேறு ஒரு நாள் நீங்கள் போகணும். அப்போ தான் பாட்டி தாத்தாலாம் வீட்டில் தானே இருப்பாங்க.
என்னது ஒரு நாளா? அக்கா, நாளைக்கு 26க்கா, 27 தானே எப்படி இருந்தாலும் போக முடியும். 28 ஃபங்க்ஷன் தானே உங்களுக்கு.
ஏய், அதாண்டி சொல்கிற, ஒரு நாள் பார்க்க போவீங்க தானே எப்படி இருந்தாலும்.
நீங்கள் ஒரு நாளுன்னு சொல்லக்கூடாது, 27 தான் சொல்லணும். ஏன்னா நாளைக்கு நாங்கள் ஷாப்பிங் போகிறோம்.
ஓ ஆமாம்ல, 27 தான் புக் பண்ணணும். அப்படியா, சரி சரி.
சரி அக்கா, எனக்கு ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது விளையாடுவோம். நம்ம வேணா ஓடி பிடிச்சி விளையாடலாமா?
ஓடிலாம் வேணாடி, கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்துக்கலாம்ல, இப்போ வரைக்கும் வேணாம்.
சரி, அப்போனா நம்ம ஸ்டோன் பேப்பர் சீசர்ஸ் விளையாடலாம். ஆ ஓகே பூஜா, அப்போனா ஸ்டோன் பேப்பர் சீசர்ஸே விளையாடலாம். ஸ்டார்ட் பண்ணலாம். Stone paper scissor.
மகேஷை சேர்த்துக்கலாமாப்பா?
அந்த அண்ணன் எங்கே போனான்னு தெரியல. சரி அதெல்லாம் இருக்கட்டும், கையை பாருங்க. நீங்கள் சிசர் வச்சுருக்கீங்க, நான் ராக் வச்சுருக்கேன். நீங்கள் அவுட்டு. எனக்கு ஒரு 1 பாயிண்ட் போயிடுச்சு.
வாமா கீதா, சாப்பாடு எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் வந்தால் சாப்பிடலாம் எல்லாரும் சேர்ந்து. அம்மா, இங்கே தான் நம்ம எல்லாம் சாப்பிட்றதுக்காக வைப்பீங்க. ஆமாம்மா கீதா, அதான். சரி, தேஜு எல்லாம் வர போகிறாங்கன்னு நினைக்கிறேன் கொஞ்ச நேரத்தில். ஏய் மகேஷ், அவ்வளோ நேரம் எங்கடா போனேன்? அது ஒன்றும் இல்லைக்கா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எங்கேன்னு பார்க்க தான் போனேன், எங்கே ஆளை காணோம். எங்கே பாரு, தேஜு விஜய் வராங்க.
கீதாக்கா, எப்படி நல்லா இருக்கீங்களா? ஆ அதுதான் நல்லா இருக்குமா. நீ எப்படி இருக்க தேஜு? ஆ நாங்களும் நல்லா இருக்கோம். அக்கா, இன்னைக்கு உங்களுக்கு பொங்கி போடுற ஃபங்க்ஷன் தானே? ஆமா தேஜு, இன்னைக்கு எங்களுக்கு பொங்கி போடுற ஃபங்க்ஷன் தான் எனக்கு. அக்கா, இது நாங்க எடுத்து தந்த ட்ரெஸ் தானே? உங்க சின்ன ஃபங்க்ஷனுக்கு gift பண்ண ட்ரெஸ் தானே இது? ஆமா தேஜு, நீங்க தந்த gift தான் இது. அக்கா, உங்களுக்கு இந்த ட்ரெஸ் ரொம்ப சூப்பரா இருக்கு. ஓ அப்படியே தேஜு, thanks.
Teju Teju, இந்த தேஜு பாப்பா வேற எங்கே போனா தெரியல. தேஜு குட்டி எங்கே இருக்கீங்க?
அண்ணா, நான் இங்கே தான் இருக்கேன்.